அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய உதவியினால் குர்ஆனில் சொல்லப்பட்ட கூறப்பட்ட பிரார்த்தனைகள், துஆக்களை உங்களுடைய சிந்தனைக்கு எடுத்துக்காட்டி அந்த துஆக்களுடைய பின்னணிகள் என்ன, அந்த துஆக்களை எப்படி மரணமிட்டு மரணிக்கின்ற வரை மறக்காமல் ஒவ்வொரு நாளும் ஓத வேண்டும் என்ற ஒரு வழிகாட்ட நிகழ்ச்சியாக உங்களுக்கு இதுவரைக்கும் 4 துஆக்களை நினைவுபடுத்தியிருந்தேன். இப்போது 5வது துஆ, குகைவாசிகள், கஹ்ஃப் குகைவாசிகள் ஓதிய பிரார்த்தனை. 18வது அத்தியாயம் 10வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். முதலில் பிரார்த்தனையை கவனியுங்கள். ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மதௌ வஹய்ய லனா மின் அம்ரினா ரஷதா. ஒரு அழகான துஆ, அழகான எல்லோருக்கும் தேவையான ஒரு துஆ. எல்லா துஆக்களும் தேவையான அழகான துஆக்கள் தான். ஒவ்வொரு துஆக்களையும் ஒரு வித்தியாசமான ஒரு பாணியில் அல்லாஹ் நினைவுபடுத்துகின்றான். இந்த குகைவாசிகள் ஓதின துஆ தான். ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மா, யா அல்லாஹ் உன்னிடமிருந்து நாங்கள் ரஹ்மத்தை, அருளை, அருட்கொடைகளை கேட்கின்றோம், வேண்டுகின்றோம். வஹய்ய லனா மின் அம்ரினா ரஷதா, எங்களுடைய அனைத்து காரியங்களையும் லேசாக்கி விடு என்ற ஒரு அழகான பொருளடங்கிய துவாவை தான் குகைவாசிகள் ஓதுறாங்க. எந்த சந்தர்ப்பத்துல ஓதுறாங்கன்னா, அந்த நாட்டுல குறிப்பிட்ட சில இளைஞர்கள் இஸ்லாத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய கொள்கையை மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். இப்பொழுது அவர்கள் அந்த ஈமானுடன் அந்த நாட்டில் வாழ முடியாத, அரசன் கொன்று விடுவான். அரசனுக்கு பயந்து என்ன செய்கின்றார்கள், ஈமானை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இளைஞர்கள் உச்சக்கட்டமாக நாட்டை விட்டுவிட்டு, ஊரை விட்டுவிட்டு, சொந்த பந்தங்கள், உறவுகள் அத்தனையும் திறந்து விட்டு என்ன செய்கின்றார்கள், அப்படியே வெளியே போறாங்க, வெளியேறுகின்றார்கள். அப்படியே போய் என்ன செய்யறாங்க, ஒரு குகையில போய் தஞ்சம் போடுறாங்க, குகையில போய் தங்குறாங்க. இந்த தங்குற நேரத்துல அல்லாட்ட துவா கேட்கிறாங்க. யாரும் இல்ல, சொந்தங்கள் இல்ல, பந்தங்கள் இல்ல, உறவுகள் இல்ல, பக்கத்துல யாரும் இல்ல, சாப்பாட்டுக்கு வசதி இல்ல. அப்படி ஒரு பயங்கரமான நேரத்துல ரப்போடு பேசுறாங்க. ரப்புட்ட சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மா, யா அல்லாஹ் உன்னிடமிருந்து ரஹ்மத்தை, அருளை எதிர்பார்க்கிறோம். யா அல்லாஹ் உன்னோட அருள் எங்களுக்கு தேவை, இப்ப யாரும் இல்லை எங்களுக்கு, நீதான் உன்னோட அருளை எங்களுக்கு தரணும் என்ற அடிப்படையிலும் வஹய்ய லனா மின் அம்ரினா ரஷதா, எங்களுடைய அனைத்து காரியங்களையும் நேரான வழியில் இலகுவாக்குவாயாக என்ற அடிப்படையில் அந்த பிரார்த்தனை நாங்க பார்க்கிறோம். ஆகவே இந்த துவாவை எப்படி நாங்க பாடமாக்கலாம்டா, ரப்பனா ஆத்தினா, இது உங்களுக்கு ஏற்கனவே பாடம். ரப்பனா ஆத்தினா என்ற அந்த சொல் உங்களுக்கு ஏற்கனவே பாடம். மில்லதுன்க ரஹ்மா முதலாவது பாடமாக்கணும். மில்லதுன்க ரஹ்மா ஒரு 5 டைம்ஸ். முதல் நீங்க என்ன செய்யுங்க, நான் சொல்ற அடிப்படையில அந்த நோட்ல குறிச்சிட்டே வாங்க. இது 5வது துவா.
குகைவாசிகள் ஓதிய துஆ என்று எழுதி கொள்ளுங்க. 18வது அத்தியாயம் 10வது வசனம். குர்ஆனை பார்த்து அந்த துஆவை எழுதி கொள்ளுங்க. இப்ப முதலாவது ரப்பனா ஆத்தினா, உங்களுக்கு ஏற்கனவே பாடம். மில்லதுன்க ரஹ்மா, ஒரு 5 டைம்ஸ் பார்த்து சொல்லுங்க. மில்லதுன்க ரஹ்மா, மில்லதுன்க ரஹ்மா, மில்லதுன்க ரஹ்மா சொல்லுங்க. இப்ப திரும்பி பார்க்க ஒரு 5 டைம்ஸ் சொல்லி பாருங்க. இப்ப ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மா, இது தடுமாறி திக்கி தடுமாறி என்ன செஞ்சிடும், ஒரு தடவை 2 தடவை 3 தடவை சொல்லும் போது அப்படி சரளமா வந்துடும். ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மா வந்துடும். இப்ப என்ன செய்யுங்க, அடுத்த துண்ட பாடமாக்குங்க. வஹய்ய இல்லனா, வஹய்ய இல்லனா, வஹய்ய இல்லனா, அதை மட்டும் என்ன செய்யுங்க, ஒரு 5 டைம் சொல்லுங்க. வஹய்ய இல்லனா வந்துருச்சு. அப்ப ஒரு சின்ன சொல்தான். இப்ப ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மதன் வஹய்ய இல்லனா அப்படி சேருங்க. ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மதன் வஹய்ய லனா, இப்ப வந்துருச்சு. அப்ப கடைசி துண்டு என்ன, மின் அம்ரினா ரஷதா, மின் அம்ரினா ரஷதா. ஒரு 5 டைம்ஸ் பார்த்து சொல்லுங்க. மின் அம்ரினா ரஷதா, மின் அம்ரினா ரஷதா. இப்ப எல்லாத்தையும் சேருங்க. ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மதன் வஹய்ய லனா மின் அம்ரினா ரஷதா. ஒரு 5 தடவை பார்த்து சொல்லுங்க, 5 தடவை பார்க்காம சொல்லுங்க, திரும்ப திரும்ப சொல்லி பாருங்க. ஆரம்பத்துல சின்ன தடுமாற்றம் வரும், அப்படியே டெய்லி ஓதும் போது மறக்காது. அப்ப இதுவரைக்கும் பாடமாக்கின அந்த 4 துவாக்களோட 5வது துவா டெய்லி ஓதுங்க. இன்னைக்கு பாடமாக்கின துவா மட்டும் ஒரு 2 நாள் ஓதிட்டு விட்டுறது இல்லை. இதுவரைக்கும் ஏற்கனவே பாடமாக்கினதுவா சொல்லி சொல்லி பாருங்க. ஆரம்பத்துல மூசா நபி ஓதுன துவாக்கு நினைவுபடுத்திருந்தேன், அந்த 3 துவாக்கள். அதோட 4வது கடைசியா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர் ஓதிய துவாக்கு நினைவுபடுத்திருந்தேன். இப்ப குகைவாசிகள். இப்ப இந்த துவா ஓதும் போது ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹமா வஹய்ய அல்னா மின் அம்ரினா ரஷதான்னு ஓதுற நேரத்துல அந்த குகைவாசிகள் சம்பவம் குகைக்குள் நீங்க போயிடணும். இந்த இளைஞர்கள் போனாங்க, குகையில ஒதுங்குனாங்க, அல்லாட்டா அல்லாவோட அருளை கேட்டு நேர்வழியை கேட்டு எல்லா காரியங்களையும் இலகுவாக்குவாயா என்ற அந்த துவா ஓதுறாங்க. அந்த துவா ஓதும் போதெல்லாம் அந்த வசனங்கள் அந்த காட்சிகள் உங்களோட கண்ணுக்கு முன்னால வரணும். அப்ப குர்ஆன்ல நிறைய பகுதிகளை நீங்க படிக்கிறீங்க, அந்த துவாக்கள் ஊடாக மறக்காம இருக்கிறீங்க. சம்பவங்கள் மாஷா அல்லாஹ் குர்ஆனோடு உங்களை பயணிக்கக்கூடிய ஒரு பாக்கியம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு துவாவில் சந்திப்போம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.